அன்பு நட்புகளுக்கு இனிய வணக்கம். இன்றைய திருக்குறளும் என் பொருளும் அதிகாரம் கண் விதுப்பு அழிதல், குறள் எண் 1176. ஓ இனிதே, எமக்கு இந்நோய் செய்த கண் தாம் இதற்பட்டது. எனக்கு காம நோயை கொடுத்தவை கண்கள். நான் இன்று பிரிவு துயரால் வருந்துகிறேன். இக்கண்களும் அழுகின்றன. அது எனக்கு இனிமையாக உள்ளது. The eyes which brought love to me are also crying because of the separation of lovers. I am happy for that. துடிப்பா, காதல் தந்த கண்கள் காதல் பிரிவால் கண்ணீரில் வாடுதல் தருகிறது இன்பம் எனக்கு. காதல் தந்த கண்கள் காதல் பிரிவால் கண்ணீரில் வாடுதல் தருகிறது இன்பம் எனக்கு. கவிப்பேரரசு உரை. எனக்கு காமநோய் தந்த இந்த கண்கள் துயில் கொள்ளாமல் துடித்துக் கொண்டே இருப்பது ஒரு வகையில் எனக்கு இனிமை தருகிறது. என்னைப் போலவே என் கண்களும் தூங்காதிருப்பது எனக்கு ஒரு ஆறுதல். இதுல மீண்டும் கண்களை ஒரு தனி மனிதராகவோ தனி உருவமாகவோ தனி உயிராகவோ சித்தரித்து தலைவி அந்த கண்களை பார்த்து பொறாமை கொண்டு அல்லது மகிழ்ச்சி கொண்டு சொல்லும் ஒரு குறள் இது. காதல் கொடுத்ததே அந்த கண்கள் தான். கண்கள் ரெண்டும் பார்த்ததுனாலதான் தீப்பொறி பறந்தது, காதல் பத்திக்கிச்சு, அது காதல் மலர்ந்தது, எல்லாம் நடந்தது. இப்போ காதலன் பிரிஞ்சு போயிட்டான், தலைவன் பிரிஞ்சு போயிட்டான், என்ன காரணத்துக்காகவோ. அப்போ தலைவி ரொம்ப மிக வருத்தத்தில் இருக்கிறா. அந்த வருத்தத்தில் இருக்கிற உணர்ச்சி குவியலின் காரணமாக கண்கள் கண்ணீர் விட்டு அழுது கொண்டே இருக்கின்றன. இப்ப தலைவி கண்களை வேறொரு உருவமாக பார்க்கிறார். அப்ப என்ன சொல்றா? ஏ கண்களே, நீதான் எனக்கு காதல் கொடுத்த, காதல் கொடுத்த நீ என்ன இந்த மாதிரி ஒரு சிக்கல்ல மாட்டி விட்டுட்டு இப்போ தலைவன் பிரிஞ்சு போனதுக்கு அப்புறம் நீ அழுற இல்லையா, அதை பார்க்கும்போது ஆஹா, எனக்கு ஒரு கெடுதல் செஞ்ச நீ இன்னைக்கு வருத்தப்படுற அப்படின்னு நான் மகிழ்ச்சி கொள்றேன் அப்படிங்கிறான். சில பேர்த்துக்கு தனக்கு ஒரு கால் போனாலும் பரவாயில்ல, அது ஒரு கண் போனாலும் பரவாயில்ல, அடுத்தவனுக்கு ரெண்டு கண் போகணும்னு நினைப்பானுங்க. தனக்கு ஒரு கஷ்டம் வந்தாலோ ஒரு பிரிவு வந்தாலோ துன்பம் வந்தாலோ பரவாயில்ல, பக்கத்தில் இருக்கிறவனுக்கு அதெல்லாம் வந்திருக்குதா, எனக்கு கொரோனா வந்துருச்சு, பக்கத்து வீட்டுக்காரனுக்கு வந்துருச்சா, எனக்கு வந்து தொழில நட்டம் வந்துச்சு, என்னுடைய போட்டியாளருக்கு தொழில் நட்டம் வந்துச்சா அப்படின்னு பார்ப்பாங்க. ஒருவேளை அவங்களுக்கு நட்டம் வந்து அவங்க துன்பப்பட்டாங்கன்னா அதுக்காக மன மகிழ்ச்சி அடையக்கூடிய ஒரு பிறவிதான் சராசரி மனித பிறவி. அந்த மாதிரி சராசரி மனித பிறவியாக தலைவி இருந்து மற்றவங்களை பார்த்து அவ வந்து மகிழ்ச்சி அடையல, மற்றவங்களுடைய துன்பத்தை பார்த்து மகிழ்ச்சி அடையல, தன் சொந்த கண்களினுடைய துன்பத்தை பார்த்தே அவ மகிழ்ச்சி அடைகிறா. இதுதான் உச்சகட்ட பொறாமை, உச்சகட்ட சாடிசம் என்று சொல்வோம். மற்றவர்களுடைய துன்பத்தை பார்த்து நாம் மகிழ்வது, இதுதான் உச்சகட்டம்னு ஐயன் சொல்றாருன்னு நினைக்கிறேன்.
இதுக்கு ஒரு நல்ல அற்புதமான பாடல். கண்களே கண்களே காதல் செய்வதை விட்டு விடுங்கள், பெண்களே பெண்களே வாலிபரை கொஞ்சம் வாழ விடுங்கள். இது காதலன் காதலினுடைய பிரிவுக்கு அப்புறம் பாடுற ஒரு திரைப்பட பாடல், கண்ணதாசன் வரிகள். இதை கொஞ்சம் மாத்திக்கலாம் இந்த கண்ணதாசதாசனுடைய வரிகளாக. கண்களே கண்களே காதல் செய்வதை விட்டு விடுங்கள், ஆண்களே ஆண்களே கன்னியரை கொஞ்சம் வாழ விடுங்கள் என்று இந்த குறளுக்கு ஏற்ப அதை மாத்திக்கலாம். ஓ இனிதே எமக்கின்னோய் செய்த கண் தாம் இதற்பட்டது. நாள் சிறக்க நற்றமிழ் வாழ்த்துகள். மருத்துவர் ராம செல்வரங்கம், ரிஷி நேத்ராலயா, விடிய கடமை, சேலம், கள்ளக்குறிச்சி, அரூர், ஈரோடு, கடம்பாளையம், நால்ரோடு. நன்றி. Dr Selva kural YouTube channel share பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கம்.